Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் அகிலமே நீதானே என்ற தொடரின் மூன்றாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். மதுவை அழைத்து சென்ற பாட்டி கீழே உள்ள ஒரு அறையில் ஓய்வெடுக்க சொன்னவர் நான் வந்து அழைக்கும் வரை வெளியே வர வேண்டாம் என்றார். அவர் கூறியதை கேட்டவர் சரி பாட்டி என்று கூறினார். பாட்டி வெளியேறி செல்ல கதவை பூட்டிவிட்டு வந்தவளுக்கு இவ்வளவு நேரமும் அடக்கி வைத்திருந்த அழுகை சத்தமில்லாமல் கண்ணீராக கண்களிலிருந்து வெளியேற ஆரம்பித்திருந்தது. தனது வாழ்க்கையை அழிக்கும் அளவு நான் அவர்களுக்கு என்ன தீங்கு செய்தேன் என்று நினைத்து அழுதபடி இருந்தவளுக்கு மணமகள் அறைக்கு அழைத்து சென்று தன் குடும்பம் கூறியது மனத்திரையில் ஓட அவளது நினைவும் அதில் பதிந்தது. இங்கு மித்திரன் கூறியதை கேட்டு அதிர்ந்தவன், அதெப்படி உனக்கு தெரியும், இன்னும் வேறென்ன தெரியும் என்று கேட்டான். அவளுக்கு இந்த கல்யாணத்தை பற்றி இன்று காலைதான் கூறியிருக்கின்றனர். அதுவும் உன்னை பற்றியோ அக்ரிமெண்ட் பற்றியோ எதுவும் சொல்லாமல் இந்த கல்யாணத்தை செய்யவில்லை என்றால் நாங்கள் குடும்பமாக தற்கொலை செய்வோம் என மிரட்டியே திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்திருக்கின்றனர். திருமணம் முடிந்த பின்புதான் மணமகள் அறைக்கு கூட்டிச் சென்று எல்லாம் சொன்னார்கள். நீ சொன்ன மாதிரி அவள் தம்பிக்கு எதுவும் தெரியாது. ஏனெனில் அந்த வீட்டில் அவன்தான் நல்லவன், அவனுக்கு மட்டும்தான் மதுவை பிடிக்கும். மித்ரன் கூறியதை கவனமாக கேட்ட விதுரன், உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும் என்று கேட்டான். அதற்கு உன்னை பார்த்து மது அதிர்ந்ததை பார்த்தேன். அதுதான் அவர்கள் பேச சென்ற போது போன் வருவது போல எழுந்து சென்று மணமகள் அறையின் ஜன்னல் பக்கம் நின்று இதையெல்லாம் கேட்டேன். இதுக்கு மேல நான் சொல்ல மாட்டேன், நீ ஏன் கேட்டு தெரிந்து கொள், நான் ரெஸ்ட் எடுக்க போற என்றபடி தனது போனை அவனிடம் கொடுத்தவன் அங்கிருந்த விக்ரமின் கட்டிலில் மறுபக்கம் ஏறி படுத்துக்கொண்டான். எதுவும் புரியாமல் போனை பார்த்தவனுக்கு கண்கள் விரிந்தது. ஏனெனில் அங்கு நடந்தவற்றை வீடியோவாக பதிவு செய்து வைத்திருந்தான் மித்ரன். அவனை நினைத்து சிரித்தவன் வீடியோவை பார்க்க ஆரம்பித்தான். அதில் மதுவை மணமகள் அறைக்கு அழைத்து செய்வதிலிருந்து பதிவாக இருந்தது. வாருங்கள் பார்ப்போம். என்னம்மா நடக்குது இங்க? எதுக்கு இப்படி செய்தீங்க? காசுக்காகவா இந்த கல்யாணம் என மது ஆதங்கமாக கேட்டாள். ஆமாடி, அதுக்கு இப்ப என்ன? உன்னை பெத்து வளர்த்ததுக்கு இதெல்லாம் பிரயோஜனமாக இருக்கட்டும் என்று அலட்டி கொள்ளாமல் கூறினார். ஏம்மா, நான் தான் மாத மாத வேலைக்கு போற காசை உங்ககிட்ட தானே தர்றேன், பிறகு ஏன் இரண்டு வருஷத்துக்கு மட்டும் என்று இந்த கல்யாணம் என கேட்டாள். அதற்கு அவரோ அவளுக்கு எப்படி தெரியும் என்று யோசித்தவர் உடனே வேற எதுவும் தெரியவில்லை என்பதையும் உணர்ந்து கோபமாக, பனிரெண்டாவது மட்டும் படிச்ச உன்னை யார் கட்ட வரிசையில நிக்கிறது? இப்படி கேட்கிற நீ கொண்டு வந்து கொடுக்கிற அஞ்சும் பத்து ஒரு கோடியும் ஒன்னா, அதுதான் உன்னை கல்யாணம் செய்து கொடுத்துட்டோம் என நக்கலாக சொன்னார்.
அவர் கூறியதை கேட்டவளுக்கு அழுகை வந்தாலும் அதை அடக்கியபடி எதற்காக இப்படி செய்தார்கள் என்ற முழு உண்மையும் வெளிவர காத்திருந்தாள். ஆனால் அடுத்தடுத்து அவர்கள் கூறியவற்றை கேட்டவளுக்கு இவர்கள் என்னை பெற்றார்களா என்ற சந்தேகமே வந்தது. ஏனெனில் எந்த பெற்றவரும் தன் மகளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க மாட்டார்கள். சங்கரியோ மேலும் தனது பேச்சை தொடர்ந்தாள். உன்னை ஒன்னும் உன் அழகுல மயங்கி கல்யாணம் கட்ட கேட்கல அந்த விதுரன், அதுதான் உன் நொண்டி புருஷன். நீ பிள்ளை பெத்து கொடுக்கணுமா அவனுக்கு, அதுக்குதான் இந்த ஒரு கோடியும் இரண்டு வருஷ அக்ரிமெண்ட்டும். அது மட்டும் இல்ல, உன் அண்ணாவுக்கு ஒரு வேலையும் வாங்கி கொடுக்கறானா. இந்த காசை வச்சு உன் தங்கச்சி காதலிக்கிறவனையே கட்டி வைக்கலாம். அவர்கள் எவ்வளவு பெரிய குடும்பம், அதுக்கு சமமா நாங்களும் செய்யணும்ல என்று கூறினார். என்னம்மா சொல்றீங்க, அக்ரிமெண்டா? அது என்ன அக்ரிமெண்ட்? நான் ஒன்னுலையும் சைன் பண்ணலையே என கேட்டாள். அதற்கு இதுவரை பார்வையாளராக நின்ற செந்தூரி, நேற்று முன்னால் வீட்டை அடமானம் வைக்க வேணும் அப்படின்னு ஒரு ஃபைல் நிறைய சைன் போட்டையே, அந்த அக்ரிமெண்ட்டும் டைவர்ஸ் பேப்பரும் தான் என்று படு நக்கலாக கூறினாள். அதை கேட்ட மது, டைவர்ஸ் பேப்பரா என உச்சக்கட்ட அதிர்ச்சியாக கேட்க, செந்தூரியோ நக்கலாக, பின்ன ரெண்டு வருஷம் முடிய வீட்டை விட்டு போக மாட்ட அப்படின்னு சொன்னா என்ன செய்யறது, அதுதான் இப்பவே வாங்கி வைக்க நினைச்சிருக்காங்க என்றாள். என்னம்மா இதெல்லாம், நானும் உங்க பிள்ளை தானே, இப்படி செய்தால் என் வாழ்க்கை அழிஞ்சு போகும்னு தெரிஞ்சு எப்படி உங்களால இப்படி செய்ய முடிஞ்சுது என ஆற்றாமையாக தனது தாயை பார்த்து கேட்டாள். உன்னையெல்லாம் வீட்டில் வச்சிருக்கிறதே பெத்த பாவத்துக்கு எங்களால உன்னை ஒன்னும் செய்ய முடியல. உன்னால ஒரு கோடி வரும் என்ன, அதை வச்சு என் பிள்ளைகளை நல்லா வாழ வைக்கலாம். உன்னை எங்களோட வச்சிருக்க எங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு என்று கேட்டார். அது மட்டுமல்ல, இந்த இரண்டு வருடமும் உன்னுடன் யாரும் தொடர்பு கொள்ளக்கூடாது. நீயும் அவர்கள் சொல்வதை மட்டுமே செய்ய வேண்டும். அவர்களுடன் உறவு முறை கொண்டாடக்கூடாது. இரண்டு வருடம் முடிந்த பின் அவர்களது வீட்டை விட்டு வெளியேறிய பின் அவர்களை கண்டாலும் தெரியாதது போல் நடக்க வேண்டும். உனக்கு வைத்தியசாலையில் தான் ஏதோ செய்து குழந்தை வருமாம் என்னவோ சொன்னார்கள், எனக்கு ஞாபகமில்லை. அப்படி குழந்தை பிறந்த பிறகு ஆறு மாதம் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தையை உரிமை கொண்டாடவோ குழந்தையை காரணமாக காட்டி பணம் கேட்கவோ கூடாது. அப்படிதான் அந்த அக்ரிமெண்டில் இருந்தது. இந்த மண்டபத்திலிருந்து நீ போன பிறகு இரண்டு வருடம் கழுத்திதான் திரும்பி வரணும். என்ன நடந்தாலும் அவர்களே போக சொல்லாமல் வரக்கூடாது. அப்படி வந்தா உனக்கு செலவழித்த காசும் இந்த ஒரு கோடியும் சேர்த்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டும்.
அதனால் வீட்டு வீட்டுக்கு திரும்பி வரதை பற்றி கனவுலையும் நினைக்காத. இரண்டு வருஷம் முடியணும்க்கு வந்தா இப்ப மாதிரி வேலைக்கு போய்கொண்டு வீட்டிலிரு, நாங்க சோறு போடுவோம் என்று மனசாட்சியே இல்லாமல் கூறினாள். இதையெல்லாம் கேட்டவள் எப்படி உணர்கிறாள் என்று தெரியாமல் பிரம்மை பிடித்தது போல் நின்றாள். அவரது பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைத்து கொடுக்க வேண்டுமெனில் நான் யார் என்ற கேள்வி மனதில் தோன்றியது. என்னால் காசு வரும் என்றவுடன் மாட்டை விற்பது போல் இலகுவாக ஒரு கோடிக்கு விற்றுவிட்டு அதற்கு திருமணம் என்ற பெயருடன் என்னை அடிமை போல் அனுப்புகின்றனரே என்று மனதில் வெறுப்பாக நினைத்தாள். இவளது யோசனையை கலைப்பது போல் அழைத்த சங்கரி, உனக்கு என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் எடுத்து வைத்துக்கொண்டு சீக்கிரமாக கிளம்பு என்று அவசரப்படுத்தினார். அவரை வெறுப்பாக பார்த்தவள் அறையிலிருந்த மற்றவர்களையும் ஒரு முறை பார்த்தாள். அவர்கள் யாரின் முகத்திலும் அவளுக்கான வருத்தம் சிறிதும் இல்லை, மாறாக மகிழ்ச்சியே இருந்தது. அதை பார்த்தவளுக்கு தன் குடும்பம் என்ற உணர்வு அந்த நிமிடமே அழிந்து போனது. எனவே யாரிடமும் எதுவும் பேசாமல் தனது உடைமைகளில் இருந்து காலையில் வரும்போது எடுத்து வந்த முக்கியமான ஒரு சில பொருட்களை மட்டும் எடுத்துக்கொண்டு வெளியே செல்ல ஆரம்பித்தாள். அத்துடன் வீடியோ முடிவடைந்திருந்தது. வீடியோவை பார்த்து முடித்த விதுரன் சொல்ல முடியாத உணர்வில் இருந்தான். அதே நேரம் யோசித்தபடி அழுது கொண்டிருந்த மது உடல் சோர்வில் அப்படியே தூங்கி போயிருந்தாள். என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.